ஆனா இப்ப சுடப்பட்ட சீசிங் ராஜாவா இருக்கட்டும், ஆஹ் ரவுடி காக்காதோப்பு பாலாஜியா இருக்கட்டும், இவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கே சார்.
ஏன்னா அது
இப்ப காக்காதோப்பு பாலாஜி மேல கிட்டத்தட்ட எட்டு கொலை வழக்குகள் இருக்கு, பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு இருக்கு, மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது வழக்கு அவர் மீது இருக்கு. அதே போல சீசிங் ராஜா மீது வந்து பாத்தீங்கன்னா ஆறு கொலை வழக்கு இருக்கு, முப்பத்தி ஒன்பது வழக்குகள்ல வந்து தொடர்புடையவரா வந்திருக்காரு. இதெல்லாமே காவல்துறையில சரித்திர பதவி குற்றவாளியாகவே இருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது இவர் மீதான அந்த கருணை என்பது எதனை உணர்த்தும்னு நினைக்கிறேன் சார்?
கருணையா? கருணை கிடையாது. தயவுசெய்து அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. கருணையே கிடையாது. இவங்க போய் இந்த சீசிங் ராஜாவை வந்து எங்க பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து
ஆந்திரா கடப்பா மாவட்டத்துல போய் பிடிச்சாங்கன்னு சொன்னாங்க சார்.
கடப்பா மாவட்டத்துல. நான் இப்ப சவால் விடுறேன், கடப்பா மாவட்டத்துல அவங்க பிடிக்கலன்ற. நீதிபதிகளிடம் நல்ல சாட்சிகளை பாதுகாப்பாக வைத்து தயார் செய்து வழக்கு கொண்டு போய் நிறுத்துகின்ற தரம் வாய்ந்த ஒரு காவல்துறை இருக்க வேண்டும். அதன் மூலமாக தண்டனை பெற்று அவர்களை சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். பிரைவேட்டாக பேசி நாம் செய்கின்ற வெவ்வேறு பணிகளை பாராட்டுகின்ற காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை பர்சனல், கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லும் போது ஐ நான் ஐபிஎஸ் ஆபீசர், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளை கூறியிருக்கிறார், நல்லவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த நல்லவர்களை கெடுப்பது யார் என்றால், இந்த காவல்துறையை வந்து அவருடைய ஏவ் நாய்களாக வீட்டில் வச்சு அவங்க சொல்ற நேரத்துல குலைக்கணும், அவங்க சொல்ற நேரத்துல கடிக்கணும்னு வைத்திருக்கிறார் அரசியல் கட்சிகள், ஆளுங்கட்சிகள். அவர்கள் தான் இவர்களை வெவ்வேறு பாணியில் தள்ள விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் பழி போகிறார்கள். இந்த ஜெயராம், நம்ம அறப்போர் இயக்கத்தினுடைய ஜெயராம், அவர் வந்து காவல்துறை சார்ந்த பணிகளில் அவருடைய அவருடைய நிபுணத்துவத்தை கொண்டு செல்லவில்லை. ஆனால் ஊழல் சார்ந்த விஷயத்தில் அவருடைய நிபுணத்துவத்தை கொண்டு செல்கிறார். ரொம்ப தயாரிப்புடன் அந்த பணிகளை செய்கிறார். அவரை தாக்குவதற்கு காவல்துறையை பயன்படுத்துறாங்க. கடினமான ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் லைனை எடுத்துட்டு போறதுக்கு பதிலாக ஷார்ட்கட்ல போறாங்க. எந்த மெயின் கடினமான பாதையை அவங்க ஃபாலோ பண்ணுமோ அதை ஃபாலோ பண்ணாம போகின்ற ஷார்ட்கட் தான் நம்முடைய இப்போது இருக்கக்கூடிய அருணுடைய ஷார்ட்கட்டு, வருணுடைய ஷார்ட்கட்டு, தேவ டேவிட்சன் தேவாசீர்வாதத்துடைய ஆசீர்வாதத்தோடு நடக்கக்கூடிய இந்த ஷார்ட்கட் பெற்றார்.
டேவிட்சன் தேவா.
இது இது தவறு. இது திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்கின்ற செயல்கள் என்று திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கட்சியில் இருக்கவங்க நிறைய சாப்பிட்டாங்களே, நிறைய ஆட்டையை போட்டாங்களே, அந்த கொடகுநாடு எஸ்டேட் வழக்கு இன்னும் விசாரிச்சுட்டே இருக்காங்களே, எத்தனை வருஷங்க விசாரிச்சுட்டு இருப்பாங்க? அதை ஏதோ ஒரு முடிவு கொண்டு வர வேணாமா? அங்க ஒரு ரெண்டு பேரை இழுத்துட்டு போட்டு அங்க அது இங்கெல்லாம் உங்களுக்கு நீலாங்கரையை தேடி போக வேண்டியது இருக்கு. அங்க காட்டுக்குள்ளார உங்களுக்கு எவ்வளவு இடம் கிடைக்கல, அந்த கூடலூர் பகுதியில், அந்த ஊட்டி கூடலூர் பகுதியில் அங்க கூட்டிட்டு போய் போட்டு ரெண்டு நாலு பேரை போட்டு முடிச்சிட வேண்டியதானே? ஏன் பண்ண மாட்டீங்க? அருண் வெறுங்கையா போவீங்களா? ஆயுதங்களோட போக மாட்டீங்களா? குற்றவாளியை ஜூலை மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் செயின் போட்டு கொண்டு போலான்னு பிஎன்எஸ் சட்ட சட்டத்துல வந்திருக்க. திமுக ஆட்சியில வந்து உங்களுக்கு காவல்துறைக்கு பிஎன்எஸ் சட்டத்தை கத்துக் கொடுக்கலையோ? எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா அதுல.
Fine time media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் கண்காணிப்பகத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் காவல்துறை சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தினுடைய சட்ட ஆலோசகர் மதிப்புக்குரிய வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். மாறி மாறி மனசுக்கு கஷ்டமான விஷயங்களை பேசுகின்ற ஒரு இரண்டு நாட்களாக இந்த கடந்த இரண்டு நாட்கள் மாறிடுச்சு. அதான் கஷ்டம்.
திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பதினாறாவது என்கவுண்டரா வந்து சீசிங் ராஜா வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. சோ இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க? இந்த என்கவுன்ட்டர் பின்னணியில என்ன நடந்ததுன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக ஆமா, பதினாறாவது சம்பவம் இவர்கள் வந்த பிற்பாடு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கமிஷனர் ஆஃப் போலீஸ் பத்து வாரத்தில் மூணாவது என்கவுன்ட்டர் சென்னையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இதுக்குள்ளார இது நூத்தி ஓராவது சம்பவம். சுமார் நூத்தி நாற்பத்தைந்து நபர்களுக்கு மேல் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் சூழல். இந்த சூழலை என்ன புரிஞ்சுக்க வேண்டும் என்றால், என்கவுன்ட்டர் சாவுகள் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஆட்சியினுடைய போக்கு கிடையாது. இது வந்து ரெண்டு ஆட்சிகளையும் மாறி மாறி வருகின்ற இந்த ஆட்சிகளில் இரண்டு ஆட்சிகளிலும் மோரலஸ் சமமாக இந்த என்கவுன்ட்டர் நம்பர்ஸ் போயிட்டு இருக்கு. நான் நம்பர்ஸ்குள்ளார போக விரும்பல, ஏன்னா நம்ம யாரையும் இங்க கிரெடிட் கொடுத்துட்டு ஏ கிரேட் பி கிரேட் சொல்றதுக்காக அமரல. நம்ம வந்து அரசியல் சட்டத்தை தூக்கி பிடிக்க வேண்டும், சட்டத்தின் ஆட்சியை மதிக்க வேண்டும், ஆஹ் நல்ல குற்றவியல் நடைமுறை சிஸ்டம் இருக்க வேண்டும், தரமான இன்வெஸ்டிகேஷன் நடக்க வேண்டும், தரமான நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துதல் இருக்க வேண்டும், ப்ராசிக்யூட்டர்ஸ் குவாலிஃபைடு ப்ராசிக்யூட்டர்ஸ் இருக்க வேண்டும், நீதிபதிகளிடம் நல்ல சாட்சிகளை பாதுகாப்பாக வைத்து தயார் செய்து வழக்கு கொண்டு போய் நிறுத்துகின்ற தரம் வாய்ந்த ஒரு காவல்துறை இருக்க வேண்டும், அதன் மூலமாக தண்டனை பெற்று அவர்களை சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். இதுதான் போலீஸ் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். அமைதி ஒரு பக்கம் இருக்க வேண்டும், அவர்கள் நடத்துகின்ற வழக்கில் quality investigation, quality prosecution, quality trial, witness நல்லா பாதுகாக்கப்பட்டு வெற்றிகரமாக அந்த வழக்கு முடிந்து தண்டனை பெற்று அவன் சிறையில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். சிறையில் அவன் மாற்றுவதற்கான முயற்சிகள்லாம் ஆட்சி எடுக்க வேண்டும். இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது. போலீஸை பார்த்த உடனே கோபம் வந்து பிபி ஏறி சத்தம் போடுறதா இருக்கக்கூடாது.
இல்ல முப்பத்
அது நம்முடைய நோக்கம் அல்ல.
ஓகே
அதற்காக நாம் நம்முடைய பணியையும் நம்ம வாழ்க்கையும் நம்ம அர்ப்பணிக்கவில்லை. நம்ம அர்ப்பணிப்பு வேற பணிக்கு. இந்த இந்த பணிக்கு நீங்க முதல் கேள்வியே கேட்பீங்க, இந்த பணிக்கு உங்களுக்கு இத்தனை நாற்பது வருஷமா நீங்க பொது வாழ்க்கையில இருக்கீங்களா, இது போன்ற பணியில இருக்கீங்க, எங்கேயாவது உங்களுக்கு மாற்றங்கள் பார்த்திருக்கீங்களா? உறுதியாக பார்த்திருக்கிறோம், உறுதியாக பார்த்திருக்கிறோம். காவல்துறையில் இருக்கக்கூடிய பலர் பிரைவேட்டாக பேசி நாம் செய்கின்ற வெவ்வேறு பணிகளை பாராட்டுகின்ற காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை பர்சனல், கீழ்மட்டத்தில் கீழ்னு தயவுசெய்து தப்பா நினைச்சுக்க வேணாம் யாரையும், கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவன் சொல்லும் போது I non I P S officers, non I P S officers, non D S Ps லெவல்ல இருக்கக்கூடிய பலரும் பேசியிருக்கிறார்கள், பாராட்டி இருக்கிறார்கள்.
இது இது போன்ற நிலைப்பாடுகள் கண்டிப்பா வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற பிற்பாடு இது போன்ற பணிகள் அவசியம் என்று ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் கூறியிருக்கிறார். நல்லவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த நல்லவர்களை கெடுப்பது யார் என்றால், இந்த காவல்துறையை வந்து அவருடைய ஏம் நாய்களாக வீட்டுல வச்சு அவங்க சொல்ற நேரத்துல குலைக்கணும், அவங்க சொல்ற நேரத்துல கடிக்கணும்னு வைத்திருக்கிறார் அரசியல் கட்சிகள், ஆளுங்கட்சிகள். அவர்கள் தான் இவர்களை வெவ்வேறு பாணியில் தள்ள விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் பழி போகிறார்கள். இப்ப நல்லா இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் போல் கூட சில நேரங்களில் தவறான பாதைகளில் போகக்கூடிய சூழலும் பார்த்திருக்கிறோம் பார்த்திருக்கிறோம்.
ஓகே.
அதுக்காக நல்ல பணி செய்கின்றவரை தாக்குகிறார்கள். உதாரணத்துக்கு இந்த இந்த நாம் தமிழகத்துல பார்த்து போற்றக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த ஜெயராம், நம்ம அறப்போர் இயக்கத்தினுடைய ஜெயராம். அவர் வந்து காவல்துறை சார்ந்த பணிகளில் அவருடைய அவருடைய நிபுணத்துவத்தை கொண்டு செல்லவில்லை. ஆனால் ஊழல் சார்ந்த விஷயத்தில் அவருடைய நிபுணத்துவத்தை கொண்டு செல்கிறார். ரொம்ப தயாரிப்புடன் அந்த பணிகளை செய்கிறார். அவரை தாக்குவதற்கு காவல்துறையை பயன்படுத்துறாங்க ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள். அவருக்கு எதிராக வழக்குகளை போடுகிறார்கள். அவர் நீதிமன்றத்துக்கு ஜாமீன் கேட்டு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. அப்போ என்ன பார்க்கிறோம்னா, காவல்துறையை ரொம்ப கீழ்த்தரமாக பயன்படுத்துகின்ற ஆட்சிகள் மாறி மாறி வருகிறது என்று பார்க்கிறோம். இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வரும்போது, இந்த ஆட்சி வருவதற்கு நாமெல்லாம் ஓட்டு வாக்குச்சாவடிக்கு போறதுக்கு முன்தினம் ஃப்ரண்ட் பேஜில் எல்லா பத்திரிகையிலையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. ஒரு ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. நம்மளுக்கு எல்லாருக்கும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஞாபகமா இருக்கும். மாண்புமிகு முதலமைச்சர், இப்போது இருக்க முதலமைச்சர், அப்போ எதிர்கட்சி தலைவர், திமுகவுடைய தலைவர் என்ற முறையில் எங்கள் ஆட்சி எவ்வளவு நேர்மையான ஆட்சியாக இருக்கும், எங்க ஆட்சியில வந்து நாங்கள் யாரும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களோ மற்றவர்களோ இந்த ஆட்சியில ஊழல் போன்ற விஷயங்களில் இறங்க மாட்டோம் என்ற ஒரு உத்தரவாதம் தமிழகத்துக்கு கொடுத்தார். அது ஏதோ பொய் சொல்வதற்காக கொடுத்தார் என்று நான் நம்பவில்லை. உண்மையான நம்பினார், உண்மையான அதை மக்கள் நம்ப வேண்டும் அவர் அவர் நினைத்து கொண்டார். தானும் அப்படி ஒரு ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தார். இன்னைக்கு எப்படி நடந்துகிட்டு இருக்கின்றதா நம்ம பார்த்திருக்கோம். யாரெல்லாம் தலையீடு செய்கிறாரெல்லாம் பார்த்திருக்கோம். குடும்பத்திலிருந்து தலையீடு இருக்கின்றெல்லாம் நிறைய பேர் பேசுறதெல்லாம் பார்த்திருக்கோம். உண்மையா இல்லையான்றெல்லாம் தெரிகிற அளவுக்கு எங்களுக்கு அறிவு பத்தாது. காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்லாம் ஒரு கும்பலா சேர்ந்து என்னென்ன பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கலாம் பார்த்தோம். ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் மட்டும் இல்லாம ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்லாம் இதுல வந்து லாபிங் பண்ணிக்கிட்டு இவர்களை பாதுகாக்க அவரை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன பணிகள்லாம் செய்கிறாங்கலாம் பார்த்தோம். இதெல்லாம் நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப இந்த டெய்லி பார்த்துட்டு இருக்கிறதுல என்ன பார்க்கிறோம்னா, இந்த ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து இப்ப இருபத்தி நாலு ஆயிடுச்சு. சட்டம் ஒழுங்கில் மிக முக்கியமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பதை மக்கள் பார்க்கிறார்கள்.
ஆனா இப்ப சுடப்பட்ட சீசிங் ராஜாவா இருக்கட்டும், ஆஹ் ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியா இருக்கட்டும், இவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கே சார்.
ஏன்னா அதை
இப்ப காக்காத்தோப்பு பாலாஜி மேல கிட்டத்தட்ட எட்டு கொலை வழக்குகள் இருக்கு, பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு இருக்கு, மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது வழக்கு அவர் மீது இருக்கு. அதே போல சீசிங் ராஜா மீது வந்து பாத்தீங்கன்னா ஆறு கொலை வழக்கு இருக்கு, முப்பத்தி ஒன்பது வழக்குகள்ல வந்து தொடர்புடையவரா வந்திருக்காரு. இதெல்லாமே காவல்துறையில சரித்திர பதவி குற்றவாளியாகவே இருக்கிறாரு. சோ அப்படி பார்க்கும்போது இவர் மீதான அந்த கருணை என்பது எதனை உணர்த்தும்னு நினைக்கிறீங்க?
கருணையா? கருணை கிடையாது. தயவுசெய்து அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. கருணையே கிடையாது. நாங்கள் பேசுவது யாருக்கும் கருணையுடன் பேசவில்லை. தயவு செய்து சீசிங் ராஜாவுக்காக பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் முதல்ல பாக்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அது எனக்கு வேலை கிடையாது. அதுக்கு வேற வக்கீல்கள் இருக்காங்க. நான் அந்த வக்கீல் கிடையாது. அவர்களுக்காக பேசுகின்ற மனித உரிமை ஆர்வலர் கிடையாது நான். சாரி, தப்பு அது. அவர்களுக்காக நாங்கள் யாருமே பேச மாட்டோம். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அந்த நடவடிக்கைகள் சட்டத்தின் ஆட்சியினுடைய மாண்பை தூக்கி பிடிக்கின்ற குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை பெற்று இந்த சீசிங் ராஜாவா இருக்கட்டும், திருவெங்கடமா இருக்கட்டும், இல்ல துரைப்பாண்டியா இருக்கட்டும், இந்த துரை புதுக்கோட்டையில கொலை செய்யப்பட்ட துரையா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த சட்டத்தின்படி நீங்க நடவடிக்கை எடுத்து உள்ள தள்ளுங்கன்னு சொல்றோம்.
ஆமா ஆமா.
இதுதான் நாங்க சொல்றோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எங்களுக்கு அதுல நம்பிக்கை கிடையாதுப்பா, இதுல போய் அவனை சாட்சியை பார்க்கணும், அப்புறம் அவங்க சாட்சியை பாதுகாக்கணும், அதுக்கப்புறம் நாங்க அந்த சாட்சியை பாதுகாத்து பெட்டியில ஏற்றி சொல்லணும், இந்த நீதிமன்றத்துல போய் நாங்க ட்ரையல் நடக்கும்போது நான் உட்காரணும், நான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்தேன், நான் அது உட்கார முடியுமா? அதில் ஏசிலாம் இருக்காது, நான் எப்படி ஒவ்வொரு ட்ரையல்லையும் உட்காந்துட்டு இருக்கிறது? அதனால நான் பாட்டுக்கு என் ரூம்லேயே உட்காந்துக்கிட்டு நாட்டாம பண்ணணும்னு நினைச்சா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாடகம் பண்ணோம்னா ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மதிப்பா இருப்பாங்க. பரவாயில்லப்பா, ரொம்ப அருமையா வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு அவங்க நினைப்பாங்க என்ற காரணத்தினால் நடக்கின்ற செயல்கள் தான் இந்த என்கவுன்ட்டர் என்பதை கூற விரும்புகிறேன். கடினமான ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் லைனை எடுத்துட்டு போறதுக்கு பதிலாக ஷார்ட்கட்ல போறாங்க. எந்த மெயின் கடினமான பாதையை அவங்க ஃபாலோ பண்ணுமோ அதை ஃபாலோ பண்ணாம போகின்ற ஷார்ட்கட் தான் நம்முடைய இப்போது இருக்கக்கூடிய அருணுடைய ஷார்ட்கட்டு, வருணுடைய ஷார்ட்கட்டு, தேவ டேவிட்சன் தேவாசீர்வாதத்துடைய ஆசீர்வாதத்தோடு நடக்கக்கூடிய இந்த ஷார்ட்கட் பெற்றார்.
டேவிட்சன் தேவா.
இது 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 தவறு. இது திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்கின்ற செயல்கள் என்று திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்ப புரிந்து கொள்ள போற, அவங்களுக்கு ரொம்ப லேட்டா தான் புரிந்து கொள்வார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவங்க வேகமாக இது புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். சரி, இவங்கெல்லாம் மோசமானவர்கள், பல வழக்குகள் இருக்கு. எதிர்கட்சியில இருக்கவங்க நிறைய சாப்பிட்டாங்களே, நிறைய ஆட்டையை போட்டாங்களே, அந்த கொடகுநாடு எஸ்டேட் வழக்கு இன்னும் விசாரிச்சுட்டே இருக்காங்களே, எத்தனை வருஷங்க விசாரிச்சுட்டு இருப்பாங்க? அது ஏதோ ஒரு முடிவு கொண்டு வர வேணாமா? அங்க ஒரு ரெண்டு பேரை இழுத்துட்டு போட்டு அங்க அது இங்கெல்லாம் உங்களுக்கு நீலாங்கரையை தேடி போக வேண்டியது இருக்கு. அங்க காட்டுக்குள்ளார உங்களுக்கு எவ்வளவு இடம் கிடைக்கல, அந்த கூடலூர் பகுதியில், அந்த ஊட்டி கூடலூர் பகுதியில் அங்க கூட்டிட்டு போய் போட்டு ரெண்டு நாலு பேரை போட்டு முடிச்சிட வேண்டியதானே? ஏன் பண்ண மாட்டீங்க? எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் ஏகப்பட்ட கோடி சாப்பிட்டாங்கல்ல, அவங்க எல்லாம் போட்டுற வேண்டியதானே? என்னமோ வழக்கு இருக்கக்கூடியவங்களாம் நாங்க போடுறதுக்கு தயார்ன்ற மாதிரி பேசுறீங்க. இவன் வந்து இந்த இது போன்ற திருட்டு வழக்கு வச்சிருக்கான், அது போன்ற அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேற திருட்டு வழக்குகள் இருக்கு.
நான் கேட்கறது திருட்டு வழக்குகளுக்கு என்கவுன்ட்டர் தான் வழியா? அப்ப டிவிஏசி வேண்டாம். பாவம் அவரு நம்ம ஜெயராம், அருப்போர் ஜெயராமன் ஏதோ காஃபி வாங்கி கொடுக்குறாரு, நெஸ்காஃபி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டு அதிகாரிகளுக்கு காஃபி டே கொடுக்குறாராம். அவருக்கு நான் சொல்லிடுறேன், உங்க ஆலோசனை நான் கொடுத்துட்றேன் அவர்கிட்ட, நீ போய் தயவுசெய்து அவங்களுக்கெல்லாம் என்கவுன்ட்டர் போட சொல்லிருங்க. பழைய ஹெல்த் மினிஸ்டர் மேல நிறைய கேஸ் இருந்தால் என்கவுன்ட்டர் போட்டிருக்கேன். பழைய மந்திரி சபையில் இருந்த வைத்தியலிங்கத்து மேல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்க கேஸ் எல்லாம் நடத்தி விசாரிச்சு சாட்சியை கொண்டு போய் பெட்டியில் ஏற்றிலாம் இறக்கிட்டு எது கஷ்டப்படணும்? சீசிங் ராஜா சீசன் ராஜாவை எப்படி போட்டீங்களோ அதே மாதிரி வைத்தியலிங்கத்தை போடுறது தயாராக வேண்டியதானே. தயவு செய்து இது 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 தவறான பாதை. அதை மட்டும் தான் நான் சொல்ல விரும்புறேன். லைட்டர் வேண்டாம் சொல்றேன், அவங்க யாரும் தப்பு தப்பா எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இது வழி அல்ல, இது வழி அல்ல. இது வீரப்பன் கால காலகட்டத்திலிருந்து நாங்க அதான் சொல்லிட்டு இருக்கோம். வீரப்பனை உங்கள் ஆட்சியில் தான் போட்டீர்கள். போடும்போது எல்லாரும் பாராட்டினார்கள். சார் அவங்க ஆட்சியில போட்டாங்க, நீங்களாம் பாராட்டினீங்க, வெளியிருந்து பாராட்டினீங்க. அது என்கவுண்டர்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. இப்ப சினிமால வந்த பிற்பாடு புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சட்டத்தின் ஆட்சிக்கு எதிரான விஷயங்கள். இதன் மூலமாக யாருக்கும் நன்மை கிடையாது. என்னாச்சு? வீரப்பன் யாருக்காக திருடினார், யாருக்காக செயல்பட்டார், எந்த விஷயத்துக்காக செயல்பட்டார்? வீரப்பன் அவருடைய தேடுதல் வேட்டை, அவருடைய அவர் சம்பாதிச்ச காசெல்லாம் யாருக்கு எடுத்து கொடுத்தார் என்ற உண்மையெல்லாம் தமிழ் சமுதாயத்துக்கு தெரியாத அளவுக்கு போயிருச்சு. மறைப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு நாடகம் தான் அந்த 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 என்கவுன்ட்டர். ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த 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 அது போன்ற நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவார்கள். அதே தான் இன்று அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே தான் சொல்றோம், encounter is not the way. என்கவுண்டர்னால ஒரு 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 டெம்பரரி ஏமாற்றுதல் நடக்கும், மக்கள் மத்தியில் ஒரு டெம்பரரி நாடகம் நடக்கும். அது பர்மனன்ட் நாடகம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே.
அதான் வருத்தத்தோட சொல்றேன், இது வந்து கோபத்தோட சொல்ற விஷயம் இல்லை, வருத்தத்தோட சொல்றேன்.
ஓகே.
ஏமாறுபவர்கள் பொதுமக்கள் கிடையாது, ஏமாறுபவர்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
தமிழ்நாட்டில் ரவுடிகளை ஒடுக்க என்கவுன்ட்டர் அவசியம் என நினைக்கிறதா காவல்துறை? அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல எங்களுடைய தற்காப்புக்காக தான் சுட வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்து நாங்க தள்ளப்படுறோம், மத்தபடி எந்த ஒரு இன்டென்ஷனுமே எங்களுக்குள்ள இல்லவே இல்லை அப்படிங்கறத அவங்க குறிப்பிடுறாங்க. விசாரணைக்காக அழைச்சு அழைச்சிட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த ரவுடி வந்து ஒரு பதுங்கு குழிக்குள்ள போய் டக்குன்னு ஒரு துப்பாக்கி எடுத்து வந்து சுடுறாங்க அப்படிங்கும் போது அப்ப இவங்களுக்கும் ஒரு உயிர் அச்சுறுத்தல் இருக்கத்தானே செய்யுது அந்த ஸ்பாட்ல. சோ அதையும் நம்ம டபுள் சைடா யோசிக்க வேண்டிய தேவை இருக்குல்ல சார்?
கண்டிப்பா நானும் டபுள் சைடா யோசிக்க விரும்புறேன். அந்த டபுள் சைடா யோசிக்கிறவன் அருணுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு கீழே பணி செய்கின்ற அதிகாரிகள் மேல் உங்களுக்கு அக்கறை இருக்கா? உங்களுக்கு அடியில வேலை செய்கின்ற அடிஷனல் கமிஷனர் போலீஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்களுடைய ஜேசிஸ் மேல நம்பிக்கை இருக்கா? உங்க டிசிஸ் ஏசிஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் மேல நம்பிக்கை இருக்கா? அவர்கள் குடும்பங்கள் மேல் அக்கறை இருக்கா? அப்போ ஒரு கொடூர ஒரு கொடூர குற்றவாளியை பிடிக்க போறீங்களே, வெறுங்கையா போவீங்களா?
அருண் வெறுங்கையா போவீங்களா? ஆயுதங்களோட போக மாட்டீங்களா? குற்றவாளியை ஜூலை மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் செயின் போட்டு கொண்டு போலான்னு பிஎன்எஸ் சட்ட சட்டத்துல வந்திருக்க. திமுக ஆட்சியில வந்து உங்களுக்கு காவல்துறைக்கு பிஎன்எஸ் சட்டத்தை கத்துக் கொடுக்கலையோ? எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா அதுல. அப்ப எப்படி நீங்க இந்த சீசிங் ராஜாவை வந்து கூட்டிட்டு போனீங்களே காலையில் அஞ்சரை மணிக்கு முன்னாடி, அப்புறம் ஹேண்ட் கஃப் போடாம எப்படி கூட்டிட்டு போனீங்க? அந்த ஹேண்ட் கஃப் எப்படி உடஞ்சது? போட்டீங்களா போடலையா? அதை சொல்லுங்க முதல்ல. ஏன்னா நீ செல்ஃப் டிஃபென்ஸை பத்தி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுகின்ற நபர்களாக இருக்கீங்க. அதனால நான் வந்து செல்ஃப் ப்ரொடெக்ஷன் சம்பந்தம் நான் ஆராய்ச்சி பண்ணி கேள்வி கேட்கிறேன். நீங்க எங்கேயாவது அந்த ஹேண்ட் கஃப் போட்டீங்களா? கொடூரக்காரம்பா ஹேண்ட் கஃப் மட்டும் போட வேணாம்ப்பா, அவனுக்கு லெக் செயினும் போடணும்னு போட்டு போட்டு போனீங்களா? எப்படி அவனை குனிய விட்ட? இல்ல அவன் பாக்கெட்லயே வச்சிருந்தானா குண்டை? என்ன கதை சொல்ற? இது கதை, வசனம், டைரக்ஷன் இதெல்லாம் யார் எழுதுனாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வேற சினிமா சினிமாக்காரங்கிட்ட கொண்டு போய் அந்த கதையெல்லாம் கொடுத்துருங்க. அதை வைத்து அவர்கள் பணம் கொண்டு வருவார்கள். யதார்த்தத்தில் இது நடக்கவில்லை என்று உங்களுக்கு தெரியும். உடனே ஒரு சீனை கிரியேட் பண்ணுவீங்க, உடனே ரெண்டு பேரிகேட் போடுவீங்க, உடனே ஒரு நானூறு போலீஸை வந்து நிப்பாட்டுவீங்க. ஏதோ நைட்டு ஃபுல்லா இவங்க இதே வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி. இவங்க போய் இந்த சீசிங் ராஜாவை வந்து எங்க பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து
ஆந்திரா கடப்பா மாவட்டத்துல போய் பிடிச்சாங்கன்னு சொன்னாங்க சார்.
கடப்பா மாவட்டத்துல. நான் இப்ப சவால் விடுறேன், கடப்பா மாவட்டத்துல அவங்க பிடிக்கலன்றேன்.
சார் சொல்றதே அதிர்ச்சியா இருக்கே.
தாம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய சோலையூர்ல பிடிச்சாங்க. இது போன்ற குற்றவாளிகளுக்கு பல குடும்பங்கள் இருக்கும், வெவ்வேறு காரணங்களுக்காக. இது அவங்களுடைய வாழ்க்கையை நான் பேச விரும்பவில்லை. அங்க அவருடைய அவர் யாருடன் வாழ்கிறாரோ அந்த துணைவியார் வீட்டில் அவர் ஒரு அந்த இரவு இருக்கும் பொழுது தகவல் கிடைச்சு பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் பாதுகாப்பு எடுக்கணும்ல. யார் பீத்திக்கிட்டா நாங்கெல்லாம் அந்த பாடி கேம் வச்சிருக்கிறோம்னு. பாடி கேம்னா தெரியும்ல, பாடியிலே வச்சிருக்கக்கூடிய கேமரா.
ம் ஓகே.
நீங்க தானே ரொம்ப பாதுகாப்பு கருதி துடிச்சுக்கிட்டு இருக்காரு அருண்ன்ற சொல்றீங்களே. அப்படி துடிச்சு கொண்டு இருக்கக்கூடிய அருண் முதல்ல என்ன பண்ணிருக்கணும்? சென்னையில இருக்க போலீஸ் எல்லாம் வாங்கியா, முதல்ல டிராபிக் போலீஸ் எல்லாம் உங்க பாடி கேமை கொடுங்க, நாங்க இப்போ ஒரு மேஜர் ஆபரேஷனுக்கு போறோம். ஆபரேஷன் நேரத்தில் எங்களுடைய எங்களுடைய தற்காப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சட்டம் எங்களுக்கு தற்காப்புக்காக சுடலான்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் இந்த ஹென்றி டிபேன் போன்றவங்க எல்லாம் பேசிடுவாங்க, தியாகு போன்றவங்க எல்லாம் பேசிடுவாங்க, மீதா பாண்டியன் போன்றவங்க எல்லாம் பேசிடுவாங்க, பியூசிஎல் சுரேஷ் போன்றவங்க எல்லாம் பேசிடுவாங்க. இது தேசிய ரீதியில ஒரு பிரச்சனை ஆயிரும், சர்வதேச ரீதியில பிரச்சனை ஆயிரும். அதனால இந்த துறைக்கு நம்முடைய ஆட்சிக்கு நல்ல பேர் வாங்கணுன்ற காரணத்துக்காக இது போல திருடர்களை பிடிக்க போகும்போது பாடி கேமோட போவோம்பா, அப்ப என்ன நடந்ததுன்னு எல்லாத்தையும் காட்டுவோம் என்று ஏன் உன்னை யோசிக்கவில்லை? நீ போறதே எதுக்காக போனேன்னு உனக்கு தெரியும். வெளியே உலகத்துக்கு மட்டும் நீங்க ஏதோ போன மாதிரியும், அவன் குடிஞ்சா மாதிரியும், அதை எடுத்து கொடுத்தா மாதிரியும், அதை சுட்டா மாதிரியும், அதுல உங்க வாகனத்துக்கு மட்டும் குண்டு பாஞ்சதான், தப்புன்னு அடுத்த இன்ஸ்பெக்டர் உடனே வந்தாரா, அவர் பாதுகாத்துட்டாராம். அவருக்கு சராய்ப்பு காகிதம் மட்டும் ஏற்பட்டுச்சுன்னு ஆஸ்பத்திரியில யூனிஃபார்மோட படுத்திருக்காரு. சட்டையை கழட்டிட்டு, சட்டையை அப்படி அந்த யூனிஃபார்ம் சட்டையை மட்டும் இப்படி தொடர்ந்துக்கிட்டு மார்பை காட்டிக்கிட்டு ரெண்டு கையும் நீட்டி வச்சிருக்காங்க. எங்கடா காயம் மட்டும் நானும் தேடி தேடி பார்க்கறேன். உங்களுக்கு ஏதோ பார்த்துருந்தா சொல்லுங்க. இது என்ன நாடகமா? இது யாரை கேவலப்படுத்துறோம்? காவல்துறையை கேவலப்படுத்துறோம் என்று நான் சொல்றேன். பொதுமக்களை நீங்கள் ஏமாற்றவில்லை.
இல்ல, காவல்துறையை நோக்கி ரெண்டு ரவுண்டு சுடும்போது அது அவங்க அவங்களுடைய குண்டு வந்து வாகனத்தில பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
காவல்துறைக்கு இருக்கக்கூடிய, நான் கேட்டேங்க, காக்கு இவன் சுடுறதுக்கு இவன் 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 குனிஞ்சு அந்த குண்டு எடுத்தான்ல, அதுக்கு ஏன் கை ரெண்டு கை ஃப்ரீயா இருந்ததுன்னு கேட்கிறேன் நான்.
ம்.
அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்களே. அருண் பதில் சொல்ல மாட்டாரு. ஹேண்ட் கஃப் போடுன்னு தானே உங்க பிஎன்எஸ்எஸ் சட்டம் சொல்லுது.
ம்.
புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்ம ஷா எவ்வளவு கவலைப்பட்டு பாராளுமன்றத்துல உறுப்பினர்கள்லாம் இல்லாத நேரத்துல ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. மூன்று சட்டத்தை கொண்டு வந்தார்ல, அதுல ஒரு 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 சட்டம் வந்து இந்த பிஎன்எஸ்எஸ் சட்டம்.
ம். ஓகே.
அதுல வந்து இந்த மாதிரி எல்லாம் ரவுடிஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்கு அருண் போன்றவர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அவன் தப்பிச்சு ஓடக்கூடாதுன்ற காரணத்துக்காக நீங்க ஹேண்ட் கஃப்ஸ் பயன்படுத்தலாம் என்று சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்கல்ல. பேன் கஃப்க்கு பர்மிஷன் வாங்குங்க, லீடிங் செயினுக்கு பர்மிஷன் வாங்குங்க, ஏன் பயன்படுத்தலைன்னு கேட்கிறேன். அது எப்படிங்க கரெக்டா அஞ்சரை மணிக்கு ஓடிடுறான்? திருவங்கடமும் அஞ்சரை மணிக்கு, இவரும் அஞ்சரை மணிக்கு. எனக்கு இன்னொரு சேனல்ல கேட்டாங்க, சார் இந்த இது நடக்கிற ஆப்ரேஷன் எல்லாமே அஞ்சரை மணிக்கு போய் கடுமையான நேரத்தில் போய் தேடி கண்டுபிடிக்கிறாங்களே எப்படி சார்? இந்த நைட் பேர்ட்ஸ் இவங்கெல்லாம் நைட்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடியவர்கள். எல்லா என்கவுண்டரும் இந்த நேரத்தில் தான் நடக்கும். பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தான் நடக்கும். மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு என்கவுன்ட்டர் நடக்குதுன்னா அப்படிலாம் நடந்த என்கவுண்டர்லாம் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல, சென்னை சிட்டிலேயே அந்த மாதிரி என்கவுண்டர்லாம் நடந்திருக்கு. டிராஃபிக் முன்னாடியே பிளாக் பண்ணிடுவாங்க. பாலத்துல நடக்கும், பாலத்துல நடக்கும், பாலத்துல ரெண்டு சைடு டிராஃபிக். இதெல்லாம் பார்த்தவங்க, பத்து வருஷம் இல்லைங்க, இருபது வருஷம் இல்லைங்க, முப்பது வருஷம் நாற்பது வருஷமா பார்த்தவங்க. அதனால சொல்றோம். அதனால செல்ஃப் டிஃபென்ஸ் பயன்படுத்துவது சரி, அவங்களுக்கு அந்த டிஃபென்ஸ் இருக்கு, சட்டத்துல இருக்கு. ஆனா அது சட்ட ரீதியாக பயன்படுத்தும் போது இருக்கு. நீ வந்து எந்த பாதுகாப்பு முறையும் எடுத்துக்கொள்ளாமல் நான் செல்ஃப் டிஃபென்ஸ் எல்லாம் சுட்டேன்னு சொன்னதுனால ஊரெல்லாம் என்ன இழிச்சவாங்களா கேட்டு நம்பிட்டு இருக்கிறதுக்கு நான் தான் ஒரே கேள்வி கேட்கிறேனே. அருண் பதில் சொல்லட்டும், டேவிட் டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொல்லட்டும். தமிழகத்தில் நாங்கள் ஜூலை ஒன்றாம் தேதிக்கு மேல இது போன்ற கொடூர குற்றவாளிகளை பிடிப்பதற்கு நாங்கள் தீவிரமாக இந்த ஆட்சியை பாதுகாப்பதற்காக இறங்கி கொண்டு செயல்படும் போது நாங்கள் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கிறோம், பாடி கேமுடன் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். ஸ்டேஷன்ல இருக்க சிசிடிவி கேமராவை ஸ்டேஷன்ல இருக்க சிசிடிவி கேமராவை இருபத்தி நாலு மணி நேரம் ஆடியோ வீடியோவோட இருக்கணும்னு சொல்றாங்க. அதை வைக்கிறதுக்கு நம்மகிட்ட ப்ரொஃபஷனலிசம் இல்லை. சாதாரண கொலோக்கியல் லாங்குவேஜில் சொன்னால் அதுக்கு வக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் ப்ரொஃபஷனலிசம் இல்லைன்றேன். அந்த சிசிடிவி கேமரா நம்ம பையன் என்னைக்கு ஸ்டேஷன்ல இருக்கானோ அந்த அன்னைக்கு குடியான்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு ஆஃப் ஆயிடுச்சுங்க.
பல்வீர் சிங் பல்லு புடுங்கிறதுக்கு போறா பாருங்க, அப்ப ஆஃப் ஆயிடுச்சு சார். நீதிமன்றத்துல என்ன வாக்குமூலம் கொடுக்குறாங்க, என்ன அபிடவிட் போடுறாங்க? என்னை பல்வீர் சிங் இந்த ஆபரேஷன் ஆரம்பிப்பதற்கு முன்பு சிசிடிவி கேமரா சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னார் என்று அபிடவிட் இருக்கு, பிரமாண வாக்குமூலம் இருக்கு. ஏன் சார் அப்ப இந்த மாதிரிலாம் பொய் சொல்றாங்க? தயவு செய்து இந்த பொய்கள்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லுங்க. அரசு வழக்கறிஞர்களுக்கு சிரமம் ஊட்டக்கூடிய அளவிற்கு.
சார், இன்கேஸ் போலீஸை நோக்கி இந்த சீசிங் ராஜாவோ இந்த காக்காத்தோப்பு பாலாஜியோ சுற்று, அதாவது காவல்துறைக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு அவங்களுடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் மோசமாயிருந்தா அப்ப நம்ம அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அந்த டைம்?
கோயம்புத்தூர்ல ஒரு ஆளை பிடிச்சாங்கல்ல நேத்து, முந்தா நேத்து சுட்டாங்களா, சாவடிச்சிட்டாங்களா?
இல்ல கால்ல கால்ல
அங்க அங்க குறி எப்படி காலுக்கு வந்தது, இங்க குறி எப்படி தவறுது? எனக்கு இது புரியல. உங்களுக்கு புரிஞ்சா நீங்க புரிஞ்சு சொல்லுங்க, எனக்கு அது புரியல. கோயம்புத்தூர்ல வந்து ஒருத்தரை பிடிச்சாங்க. பிடிக்கும் போது எங்க சுடணும்னு தெரிஞ்சு பிடிச்சாங்க. இது அது சுடுறது ரைட்டா தப்பான்ற வார்த்தைக்குள்ள போகவே இல்லை. அவர் உயிர் பாதுகாக்கப்பட்டு அவர் பிடித்தார்ன்றாங்க. திருச்சியில நேற்று யாரையோ பிடிச்சேன்னு சொல்றாங்க.
அதுவும் காலில் தான் சொல்றாங்க.
அங்கேயே அது எப்படிங்க? அது எப்படி வருண் வருண் மாறி இருக்காரு? வருணுக்கு எதிராக ஒரு வழக்கு உயர் நீதிமன்றத்தில் அந்த துறை சார்ந்த விஷயத்தில் கொண்டு போன பிற்பாடு வருணுடைய குறியெல்லாம் கரெக்டா இருக்கு. நான் சொல்றது புரியுது இல்லை உங்களுக்கு? வருணுடைய குறியெல்லாம் இப்ப கரெக்டா இருக்கு. நீ சுடக்கூடாது என்று சட்டம் உனக்கு சொல்லவில்லை, நீ சுடலாம் என்று சொல்லுகிறது. ஆனால் எங்க சுடணும்னு சொல்லியிருக்குல்ல, அது எப்படி உங்களுக்கு குறி எப்பொழுதும் தவறுது? ஏதோ பிரச்சனை இருக்கு. அதனால போலீஸ்காரங்களுடைய நலன் கருதி பேசுபவர்கள் நாங்களாக இருப்போம், அவர்கள் இருக்க மாட்டாங்க. ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்லாம் அசோசியேஷன் வச்சிருக்கீங்களா அருண்? அந்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் பல்வீர் சிங் போன்றவங்களுக்கு, உதயகுமார் போன்றவங்களுக்கு எல்லாம் வேகமா வந்து பேசுவாங்கல்ல அருண்? ஐபிஎஸ் தாண்டி இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு அசோசியேஷன் எங்க கொடுத்துருக்கீங்களா? அந்த மாண்பை கொடுங்க கொடுங்கன்னு தான் எங்க போன்றவர்கள் கேட்கிறோம். கீழே இருக்கக்கூடியவர்களை மதியுங்கள், இது போன்ற கேவலமான விஷயத்துல செய்ய தள்ளாதீர்கள் தள்ளாதீர்கள் என்று கேட்கிறோம். நீங்கள் தவறான ஆணைகள் இடுகிறீர்கள் என்றால் அதற்கு முழு பொறுப்பு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், கீழே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள்ஸ், சப் இன்ஸ்பெக்டரை பலியாக்காதீர்கள் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, உங்களுடைய அறிக்கையை வந்து
காவல்துறையுடைய எதிரிகள் கிடையாது நாங்கள். காவல்துறை கண்டிப்பாக ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு தேவை. ஆனால் அது ஒரு தரமான ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு டெமோக்ராட்டிக் போலீசிங் தேவை.
உங்களுடைய அறிக்கையை வந்து ஃபுல்லா முழுமையா படிச்சோம். அதுல வந்து குறிப்பிட்டிருக்கீங்க, சென்னை கமிஷனரா இருக்கக்கூடிய அருண் ஐபிஎஸ் அவர்களும் கூடுதல் ஏடிஎஸ்பியா இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதமும் வந்து பாத்தீங்கன்னா பணியிடை நீக்கம் வந்து செய்யப்படணும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. ஏன் இது போன்ற ஒரு காரணத்தை வந்து சொல்றீங்க? அவங்க தங்களுடைய கடமையை தானே ப்ராப்பரா வந்து சொல்லிட்டு வராங்க.
நான் அவர் அவர் ஏடி அவர் ஏடி அவர் ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு, அவர் ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு.
சரி சரி ஆ ஓகே ஆ ஓகே
அதனாலதான் அவரை நான் குறிப்பிட்டேன். வேற எந்த ஏடிஜிபி நான் குறிப்பிடல. காரணம் அவர்கள் சார்ந்த விஷயங்கள் இது கிடையாது. ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கையும் கமிஷனர் போலீஸும் சொன்னதுக்கு காரணம், காவல்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியணும், நாங்க கீழே இருக்கக்கூடிய இழிச்ச அந்த மஞ்ச மஞ்ச சட்டை போட்டு ஃபயரிங் ரேஞ்சோட தூத்துக்குடியில போட்டோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கான்ஸ்டபிள் ரேங்க்ல இருக்கக்கூடியவர்களை மட்டும் ஏமாளிகளாக மாட்டி அவர்கள் மேல் குறிவைத்து பாய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் கிடையாது. யார் கமாண்ட் கொடுக்குறீங்களோ நீங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். இதுதான் பிரின்சிபல் ஆஃப் கமாண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஓகே.
சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரின்சிபலே அதான். யார் கமாண்ட் பண்றீங்களோ அவர்கள் தான் பொறுப்பு இருக்க வேண்டும்.
இப்ப தமிழ்நாட்டில் என்கவுன்ட்டர் வந்து அதிகரிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
கமாண்ட் பண்றது ஏடி கண்டிப்பா அதிகரிக்கும். பத்து வாரத்துல மூணு பேரை குறிப்பிட்டு அதுவும் சொல்லிட்டு செய்யறது. அதுல அதாவது அரு அருணுடைய அருணுடைய நேர்மைத்தானே அதுல மட்டும்தான் பார்க்க முடியும். ரவுடிகளுக்கு புரிய லாங்குவேஜ்ல அவர் பேசுறேன்னு சொன்னார். ஒன்னே ஒண்ணு மா ஒன்னே ஒண்ணு சொல்லலை, நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே நான் ரவுடியாக மாறுகிறேன் அப்படின்றத அவர் சொல்லலை, அதான் செஞ்சிருக்காரு.
சார், ஒரு கண்ணியமிக்க காவல்துறையின் உயர் பதவியில வந்து இருக்கிறாரு, எப்படி இப்படி ஒன்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க முடியும் அவர் மீது?
அவர் தானே சொன்னாரு, அவர் தானே சொன்னாரு, நானா சொன்னேன்? ரவுடிகளுக்கு புரியக்கூடிய லாங்குவேஜ்ல பேசுறேன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அவர்கள் லெவலுக்கு நான் இறங்க தயாருன்னு தானே சொன்னாரு. அவர்கள் லெவலுக்கு இறங்குறதுனா சட்டத்தை விட்டுட்டு, சிஆர்பிசியை விட்டுட்டு நானும் ரவுடியாக கீழே இறங்கி உன்னை நேருக்கு நேர் பார்க்கிறேன்னு தானே சொல்லியிருக்காரு. அதுதான் மோதல் சாவு.
ஓகே
தயவு செய்து இது உங்களுடைய துறைக்கு, உங்கள் மாண்புக்கு, உங்க மரியாதைக்கு சரியில்லை. தயவு செய்து செய்யாதீங்க, அதெல்லாம் தப்பு. அதான் நான் சொல்றேன், வேண்டிதான் கேட்போம்.
ஓகே
இல்லைன்னா நீங்க பாப்பீங்க, இது போன்ற பாதையில் சென்ற காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் இறுதி நாட்களில் ஒரு வழக்கில் தப்பிச்சிடலாம், ரெண்டு வழக்கில் தப்பிச்சிடலாம், ஆனா இறுதியில மாட்டுவீங்க. மாட்டி அவர்களுக்கு என்ன இறுதி பனிஷ்மெண்ட் வந்ததெல்லாம் தமிழக சரித்திரம் பார்த்திருக்கு, தமிழகம் நீதிமன்றங்கள் பார்த்திருக்கு. ஓய்வு பெற்ற டிஜிபிகள் வந்து இன்னைக்கு கம்பி எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது என்றெல்லாம் மறக்க வேண்டாம்.
ஓகே
இது யாரும் மிரட்டுவதற்காக சொல்லவில்லை, வருத்தத்துடன் சொல்லு,
ஓகே. இதுவரை உங்க பல்வேறு கருத்துக்களை உங்க மிக்க நன்றி சார்.
வருத்தத்துடன் சொல்லு.